ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. அன்றாட வாழ்வில் ஜோதிடம் அப்படிங்கிற தலைப்புல நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய பல விஷயங்கள் எப்படி நம்ம அறிவியலோட அதை ஒப்பிட்டு பாக்குறது அப்படின்னு நம்ம பேசிட்டு வரோம். இதுல இப்ப முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஏகாதசி விரதம், அதை பத்தி இன்னைக்கு பேசலாம்னு நினைக்கிறேன். அதாவது வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, அதற்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. ஒரு முறை மகாவிஷ்ணு வந்து முரங்கிற அசுரனை அழிக்கிறதுக்காக அவனோட சண்டை போட்டு இருக்காரு. அப்போ அவனை சும்மா அவனுக்கு ஒரு கண்ணாமூச்சி ஆடுற மாதிரி இவர் போய் ஒரு குகைக்குள்ள போய் மறைஞ்சுக்கிறார். மறைஞ்சுட்டு அங்கேயே தூங்கியும் போயிடுறார். அப்போ அந்த அசுரன் வந்து அவர் அழிக்கிறதுக்காக காத்துன்னு இருக்கான், ஆயுதத்தை கையில வச்சுட்டு இருக்கான். அப்போ மகாவிஷ்ணுவோட உடம்புல இருந்து ஆஹ் ஒரு தேவதை ஒத்தி வரா, ஒரு பெண். அவள் வந்து கையில ஆயுதத்தை ஏந்திண்டு ஆஹ் இவனோட அந்த அசுரனோட சண்டை போட்டு அவனை வதம் பண்ணிடுறான். அவள் ஒரு சக்கராயுதம் மாதிரி ஒரு இதை எடுத்து அவனை சம்ஹாரம் பண்ணிடுறான். சரி, இப்போ இந்த தேவதை ஒத்தி அவர் உடம்புல இருந்து வந்தாள் இல்லையா, அவளுக்கு பேரு ஏகாதசின்னு பேரு. மகாவிஷ்ணு என்ன பண்றாருன்னா, எல்லா ஒரு ஒரு திதிகளுக்கும் முக்கியத்துவம் ஒண்ணு ஒண்ணு இருக்கு. இந்த ஏகாதசிக்கு நம்ம ஸ்பெஷலா என்ன பண்ணலாம்னு பார்த்து அதற்காக அவரே ஒரு விளையாட்டு விளையாடி கண்ணசந்து தூங்குற மாதிரி பண்ணி தன் உடம்புல இருந்து ஒரு தேவதை ஒத்தியை அனுப்பிச்சு அவன் மூலமா அந்த அசுரனை வதம் பண்றார். இப்போ அந்த தேவதையுடைய பெயரால இந்த ஏகாதசி அப்படிங்கிற அந்த விரதத்தை நம்ம அனுஷ்டானம் பண்றோம். இதனால என்ன பலன் அப்படின்னா, மனிதனுடைய அந்த பதினோரு இந்திரியங்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, நம்மளுடைய மனம், அது தவிர ஐம்புலன்கள், அப்புறம் ஐந்து அந்த மோட்டார் ஆர்கன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மோட்டார் சென்சஸ், அத அத அந்த பதினொன்னும் சேர்த்து அதனால நம்ம என்னெல்லாம் தப்பு பண்றோமோ, நம்ம என்ன என்னெல்லாம் தப்பு பண்றோமோ அந்த பதினொன்னு இந்திரியங்கள் மூலமா அது எல்லாத்துக்கும் ஒரு விமோச்சனம் கிடைக்கணும், அந்த த செய்த தவறுக்கு ஒரு பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம அனுஷ்டானம் பண்றோம், அதை நம்ம கடைபிடிக்கிறோம். சரி, இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறதுக்கு என்ன விதிமுறைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஒரு மாதத்துல ரெண்டு ஏகாதசி வருது இல்லையா? அப்போ அந்த ஏகாதசி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்சா நிர்ஜலமா தண்ணீர் கூட அருந்தாத ஒரு உபவாசம் இருப்பாங்க சில பேர். சில பேர் வந்து ஆஹ் லிக்விட்ஸ் மட்டும் எடுத்துப்பாங்க. அதாவது ஏதாவது ஒரு ஆஹ் திரவ பொருளை மட்டுமே உணவா எடுத்துட்டு அன்னைக்கு முழுக்க இருப்பாங்க. அவரவர்களுடைய உடல் நிலையை பொறுத்துதான் இந்த விரதம். இதுல எக்ஸப்ஷன்ஸ் எப்பயுமே யாருக்கு உண்டு அப்படின்னா, கர்ப்பிணி ஸ்திரீகளுக்கு இதுல எக்ஸப்ஷன் உண்டு, சின்ன குழந்தைகளுக்கு உண்டு, ரொம்ப வயதானவர்களுக்கு இதுல எக்ஸப்ஷன் உண்டு. அப்புறம் அவங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி இதை நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா சில பேரால ரொம்ப ஃபாஸ்டிங் இதெல்லாம் பண்ணோம்னா அல்சர் வருது, எனக்கு வயிற்றுல புண்ணு இருக்கு அப்படிங்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி உணவை எடுத்துக்கலாம். முக்கால்வாசி அன்னைக்கு முழு தானியங்கள்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து தவிர்ப்பது நல்லது. அதான் இந்த விரதம் இருக்கக்கூடிய வழிமுறையே அதுதான். அதனால சுவாமிக்கு அன்னைக்கு நைவேத்தியம் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, முழு அரிசியில எதுவும் பண்ணாம அதை உடைச்சு இந்த உப்புமா மாதிரி அந்த மாதிரி பண்ற வழக்கம் தான் உண்டு. சில பொருட்களை அன்னைக்கு சேர்க்கலாம் சேர்க்கக்கூடாதுங்கிற கணக்கும் இருக்கு. இப்போ இந்த ஏகாதசி விரதம் இருந்துட்டு அன்னைக்கு வந்து முக்கால்வாசி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பயத்தம்பருப்பை வந்து ஒரு கஞ்சி மாதிரி வச்சு குடிக்கிறதோ அது மாதிரி பண்ணிக்கலாம். ஏகாதசி அன்னைக்கு கண் விழித்து அன்னைக்கு முழுக்க சுவாமியுடைய சிந்தனையிலே நம்ம இருந்தோம்னா, பகவானை மட்டுமே நினைச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம பண்ணின தவறுக்கு அது ஒரு பிராயச்சித்தமாகும். இன்னொன்னு என்னன்னா, இந்த ஏகாதசிக்கு வந்து ஆஹ் சயின்டிபிக்கா அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, ரெகுலரா நம்ம வந்து ஒரு நாளைக்கு மூணு வேளையோ இல்ல ஸ்பிளிட் பண்ணி நாலு வேளையோ நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம். அப்போ நம்மளுடைய வயிறுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்ங்கிறதே இருக்கிறது கிடையாது. அது டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் அது வேலை செஞ்சுட்டே தான் இருக்கு. மாத்தி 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 ஏதோ ஒரு உணவு, ஒரு பெரிய மீல், அதுக்கு நடுவுல இன் பிட்வீன் ஒரு ஸ்நாக், அதுக்கு நடுவுல ஒரு பிரேக் அப்படின்னு நம்ம நிறைய சாப்பிடுறோம். அப்போ அதுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஏகாதசி விரதம் ரொம்ப முக்கியம். ஸோ இப்ப நம்ம இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்லாம் சொல்றோம் இல்லையா, அது அந்த காலத்திலேயே நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி சொல்லி வச்சாங்க அப்படின்னா, பத்து நாள் நல்லா சாப்பிட்டுக்கோப்பா, அந்த ஏகாதசி அன்னைக்கு ஒரு இது, அப்புறம் ஒரு பத்து நாள் அந்த மாதிரி ஒரு பிரேக் நமக்கு கொடுக்குறாங்க. ஏகாதசி முடியறது மறுநாள் அந்த துவாதசி அன்னைக்கு நம்ம சாப்பிடுற உணவு தான் ஹைலைட்டு. துவாதசி அன்னைக்கு நம்ம என்ன எடுத்துக்கணும் எடுத்துக்க கூடாதுங்கிறதுக்கு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. துவாதசி அன்னைக்கு நம்ம அந்த விரதத்தை முடிச்சுட்டு மறுநாள் எடுத்துக்கிற உணவுக்கு பேரு துவாதசி பாரணைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அதுல என்னெல்லாம் சேர்ப்பாங்கன்னா மெயினான மூணு விஷயங்கள், அந்த மூன்றுமே வந்து அமிர்தம் நம்ம உடம்புக்கு. அது என்னன்னு பார்த்தா அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய், இது மூணு தான். அகத்திக்கீரையை வந்து துவாதசி அன்னைக்கு எல்லாரும் கட்டுக்கட்டா அகத்திக்கீரை கையில எடுத்துன்னு போவோம் இல்லையா. அகத்திக்கீரையை வந்து பசுமாட்டுக்கு கொடுப்பாங்க, அதுவும் வழக்கம் உண்டு. அகத்திக்கீரையை வந்து என்ன பண்ணும்னா நம்ம உடம்புல இருக்கிற நச்சு பொருளை வந்து வெளியேற்றும், அது ஒரு முதல் விஷயம். உடம்புடைய சூடு குறையும், அது ரெண்டாவது விஷயம். நெல் அப்புறம் அதுல விட்டமின் சியும் நிறைய இருக்கு. அப்ப ஆஹ் ஜெரிமான சக்திக்கு அது ரொம்ப ஆஹ் உதவிகரமாக இருக்கும். நெல்லிக்காயோடைய குணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து எந்த நல்ல ஒரு கிருமிநாசினி, வயிற்றுல இருக்கிற எந்த ஒரு நோய் தொற்றுக்குமே அதை வந்து சீக்கிரம் சரியாக்கக்கூடிய குணம் நெல்லிக்காய்க்கு உண்டு. அதே போல வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய சக்தியும் அதற்கு உண்டு. ஒரு எனர்ஜியே இல்லாம இருக்கிறவங்களுக்கு அது எனர்ஜியை பூஸ்டப் பண்ணி கொடுக்கறது நெல்லிக்காயோடைய பலன். அதே மாதிரி சுண்டைக்காய்க்கு என்ன குணம், மருத்துவ குணம் அப்படின்னு கேட்டா வயிற்று புண்களை ஆற்றி வயிற்றுல இருக்கிற அந்த பூச்சி அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா அந்த விஷத்தை எல்லாமே எடுக்கக்கூடியது. சுண்டைக்காய் வந்து நம்ம அந்த கேஸ்ட்ரிக் டிசார்டர் சொல்றோம் இல்லையா, அது எல்லாத்துக்குமே ஒரு அருமையான மருந்தா சுண்டைக்காயை நம்ம பயன்படுத்துறோம். அப்போ இந்த துவாதசி பாரணையில முக்கியமான விஷயங்கள் இந்த மூணு தான். அன்னைக்கு மெயினா என்ன அவாய்ட் பண்ணுவோம்னா, நீங்க அந்த துவாதசி மெனுவே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காயை தயிர் போட்டு ஒரு பச்சடி பண்ணுவாங்க, அகத்திக்கீரை பண்ணுவாங்க, சுண்டைக்காயை போட்டு அதாவது வதக்கின ஒரு கறியோ ஒரு கூட்டோ பண்ணுவாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து எண்ணெய் ரொம்ப சேர்க்கவே மாட்டோம், பருப்பு சேர்க்க மாட்டோம். அன்னைக்கு முக்கால்வாசி பார்த்தா புளி கரைச்ச குழம்புகள், சாம்பார் வகையறாக்கள் அன்னைக்கு பண்றதே கிடையாது. அன்னைக்கு மேக்சிமம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் மோர் குழம்பு தான் பண்ணுவாங்க. ஆஹ் அதாவது தேங்காயை அரைச்சி விட்டு பண்ற மோர் குழம்பு தான் பண்ணுவாங்க. அதுல ஜீரகம் நம்ம சேர்க்கறது மூலமா நம்மளுடைய வயிற்றுல இருக்கிற புண்ணுமே ஆறும். அதே மாதிரி அந்த வயிறு ஃபுல்லா ஒரு நீங்க வந்து ஒரு அறுபது நாள் உங்களுடைய உடம்பு எந்த ஒரு இன்டேக்குமே இல்லாம வயிறை காயப்படும் போது அதுல உள்ள கேஸ் ஃபார்ம் ஆகி அந்த பித்தம் இதெல்லாமே அதை சமன்படுத்துறதுக்காக இந்த நெல்லிக்காய் பச்சடி இந்த மாதிரி உணவை சேர்க்கும் போது, பருப்பில்லாத உணவை நீங்க சேர்க்கும் போது உங்களுடைய அந்த ஹோல் சிஸ்டமே வந்து அன்னைக்கு பேலன்ஸ் ஆயிடும். இது எல்லாமே சயின்டிபிக்கா ப்ரூவன் விஷயங்கள் தான். இது நம்ம ஒரு விரதம்னு இருக்கோம், இந்த உணவைன்னு எடுத்துக்கிறோம், அதோடைய பயன் நமக்கு தெரிஞ்சா நம்ம குழந்தைங்களுக்கும் அதை சொல்லலாம். நமக்குமே வந்து இன்னும் நம்ம அதை ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டோட இன்னும் நம்ம அதுல ரொம்ப ஸ்பெசிபிக்கா இருப்போம், இந்த உணவை நம்ம சேர்த்துக்கணும் அப்படிங்கறதுல. இந்த ஏகாதசி விரதம் முடிச்சுட்டு துவாதசி அன்னைக்கு இதை எடுத்துக்கிறோம் இல்லையா, இதுல இன்னும் முக்கியமா என்னெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதை என்னெல்லாம்னு சொல்றேன். எண்ணெய் வகையில வந்து ஆஹ் அதாவது எள், அந்த எள்ளுல இருந்து இருக்கக்கூடிய நல்லெண்ணெய், கடல் எண்ணெய் அதை உபயோகப்படுத்துறது கிடையாது. அதே போல பருப்பு வகைகள், உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலை பருப்பு அதை உபயோகப்படுத்துறது கிடையாது. கடலை உபயோகப்படுத்துறது கிடையாது. அதே போல உளுந்தும் அன்னைக்கு யூஸ் பண்றது இல்ல. கடுகு, மிளகாய், கொத்தமல்லி, புளி இது எதுவுமே அன்னைக்கு உபயோகப்படுத்துறது கிடையாது. காய்கறிகள்லையும் பார்த்தோம்னா கத்தரிக்காய், புடலங்காய், பாகக்காய் இந்த மூணும் யூஸ் பண்றது இல்ல. மெயினான விஷயம் அன்னைக்கு ஆஹ் வாழை இலை சம்பந்தமான விஷயம், வாழை சம்பந்தமான விஷயங்கள் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். அதாவது வாழை இலை கிடையாது, வாழை பூ இல்ல, வாழை பழம் இல்ல, வாழைக்காயும் உபயோகப்படுத்துறது கிடையாது. ஆஹ் வெறும் வயிற்றுல அத்தனை அவ்வளவு மணி நேரம், கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம வந்து ஒரு உபவாசம் இருந்துட்டு எம்டி ஸ்டொமக்கா எதுவுமே சாப்பிடாம நம்ம வந்து ஒரு உணவை எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த ஜீரண சக்தி, அந்த ஜீரண மண்டலத்தை வந்து அதை அஃபெக்ட் பண்ணாம இருக்கணும். அப்போ வெறும் வயிற்றுல இந்த வாழை சம்பந்தமான உணவுகள் எடுத்துக்கும் போது அது வந்து நல்லது இல்லை சயின்டிபிக்கா அப்படிங்கிறதுனால அந்த வாழைப்பூ, வாழை பழம், வாழைக்காய் அது சம்பந்தமான விஷயங்களை அன்னைக்கு உணவுல சேர்த்துக்க மாட்டோம். அதே மாதிரி வாழை இலையில சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பதிலா புரசை இலையோ இல்லாட்டி தாமரை இலை இல்லாட்டி ஒரு பாக்கு மட்டையில செஞ்ச பிளேட்டு அதுல வச்சுட்டுதான் சாப்பாடை சாப்பிடுறது வழக்கம். அதனால பாருங்க, நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி தந்த விஷயங்கள்ல அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட விஷயங்கள் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க நீங்களே. ஓகே, இப்போ இந்த ஏகாதசி விரதம் வந்து நம்ம என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தோம் இல்லையா. முக்கியமான விஷயம் ஏகாதசி அன்னைக்கு நம்ம கண் விழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு முக்கியமா இந்த பரமபதம் விளையாடுறது, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஆஹ் பரமபதம்னு சொல்லக்கூடிய அந்த இது விளையாடுறது வழக்கம். அது என்ன, ஒரு ஒரு விளையாட்டுலயுமே ஒரு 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 நம்ம மனித வாழ்க்கைக்கு தேவையான குணத்தை வளர்க்கறதா தான் ஒரு ஒரு விளையாட்டுமே இருந்திருக்கு.
அஹ் நீங்க சாதாரணமா யோசிச்சு பாருங்க, பல்லாங்குழி விளையாடுறோம்ல, இப்ப என்ன பண்ணுவோம், முத்து சேர்த்து வைப்போம், நம்ம இருக்கிறத பிரிச்சு மத்ததுக்கு கொடுப்போம். அப்ப நம்ம பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற குணம் வந்து அது மூலமா நமக்கு வருது. அதே மாதிரி இந்த பரமபதம் விளையாடும் போது என்ன ஆகும்னா, நமக்கு வாழ்க்கையில ஏற்றமும் இருக்கும் இறக்கமும் இருக்கும் அப்படிங்கறத அந்த அக்செப்ட் பண்ணிக்கிற குணம் வளரும். சின்ன குழந்தைகளோட நம்ம விளையாடும் போது ஒரு அக்செப்டன்ஸ் அந்த சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு டெவலப் ஆகும். அடுத்து தாயக்கட்டம் நம்ம விளையாடுறோம் இல்லையா, அதுல என்ன பண்ணுவோம், ஆஹ் நம்மளுடைய காயை வந்து அடுத்தவர்களுடைய காயை வெட்டி அவங்களோட ஒரு இதுல சேர்த்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஃபைனல் இடத்துக்கு யாரு முன்னாடி போய் சேர்றது. அப்போ நம்ம மனக்கணக்கு போடுறது, அந்த கணிதம், அந்த ஒரு ஒரு அவங்கள வந்து எப்படி ஒரு வியூகம் வகுத்து அவங்கள எப்படி நம்ம வின் பண்றது அப்படிங்கிற விஷயங்கள் அதுல வந்து குழந்தைகளுக்கு அறிவு வளரும். ஸோ நம்மளுடைய அந்த பழமையான விளையாட்டுகள் எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான குணத்தை சொல்லி கொடுக்கறதா தான் இருந்திருக்கு. நம்ம தான் அதெல்லாம் விட்டுட்டு இப்ப குழந்தைகள் ஃபுல்லா வீடியோ கேம்லயே உட்கார்ந்துருக்காங்க. ஓகே, ஸோ இதை நம்ம குழந்தைங்களுக்கு சொன்னோம்னாலே நம்மளும் அதை செஞ்சு ஒரு இன்ட்ரெஸ்ட் டெவலப் பண்ணோம்னா அவங்களுடைய மனசுலயும் ரொம்ப இளம் வயதுலயே அதை நம்ம விதைக்கணும். இப்ப இருக்கிற குழந்தைகள் வந்து ஆஹ் அவங்க பிறக்கும் போதே கையில போனோட தான் இருக்காங்க அப்படிங்கிறப்போ நம்ம வந்து இந்த விளையாட்டுகள்லாம் எடுத்து நம்ம சும்மா விளையாண்டா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் டெவலப் ஆகும். இது என்ன, இது ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதை சொல்லி கொடுக்கலாம். அதனால இது வந்து பெரியவர்களுடைய கடமை தான் நான் நினைக்கிறேன். சரி, இப்ப இந்த ஏகாதசிக்கு அடுத்த முக்கியமான ரெஸ்ட்ரிக்ஷன் என்னன்னா, அன்னைக்கு பகல்ல தூங்கக்கூடாது. ஏகாதசி அன்னைக்கு ராத்திரி நம்ம கண் விழிக்கிறோம், எல்லாம் ஓகே, ஆனா பகல் பொழுதுல வந்து அன்னைக்கு தூங்கக்கூடாதுங்கிறது ஒரு முக்கியமான கண்டிஷன். மத்தபடி அன்னைக்கு முழு தானியங்கள் எடுத்துக்க கூடாது. அதை உடைச்சு அந்த குருணை மாதிரி பண்ணிட்டு அதுல நம்ம கஞ்சி வச்சு குடிக்கிறது அது தப்பு கிடையாது. ஆஹ் நிறைய பேர் வந்து இப்ப சப்பாத்தியாவே, ஏன்னா மாவா தானே திரிச்சுக்கோங்க இல்லையா, அதனால சப்பாத்தி சாப்பிடுறது வழக்கமா இருக்கு, அதுல ஒன்றும் தவறு கிடையாது. இது வந்து நம்ம சாஸ்திரங்கள்ல சொல்லி இருக்கிற விஷயங்கள். நான் படிச்சு தெரிஞ்சு கேட்டுட்ட விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்துட்டு இருக்கேன். ஆஹ் இதுல ஏதாவது தவறு இருந்ததுன்னா சுட்டி காட்டுங்க எனக்கு. அப்போ இந்த ஏகாதசி விரதம் இருந்து அன்னைக்கு முதன் முதல்ல அந்த ஆஹ் துவாதசி பாரணை பண்றோம் இல்லையா, அன்னைக்கு ஃபர்ஸ்ட் என்ன உணவு எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டா துளசி போட்ட தீர்த்தம், பெருமாளுடைய அந்த அபிஷேக தீர்த்தத்தை தான் முதல்ல எடுத்துக்கிற வழக்கம் இருக்கு. சில பேர் வீட்டுல என்ன பண்ணுவாங்கன்னா குரு பாதுகை வச்சு பூஜை எல்லாம் பண்ணி அதுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த தீர்த்தத்தையும் முதல்ல எடுத்துக்கிற வழக்கம் இருக்கு. அதை எடுத்துக்கும் போது நம்ம வந்து கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு மூணு தடவை சொல்லி பெருமாளுடைய திருநாமத்தை சொல்லி அதை நம்ம எடுத்துக்கணும். இப்ப வந்து விஷ்ணுடைய அந்த பகவத் நாமாவை நம்ம சொல்றது மூலமா நம்ம செஞ்ச எல்லா பாவங்களும் அன்னைக்கு அகன்று விடும் அப்படிங்கறது நம்பிக்கை. அப்ப நமக்கு வந்து வைகுண்ட பிராப்தி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. இப்போ ஏகாதசி விரதம் எதுக்கு நம்ம அனு எதுக்கு அதை நம்ம கடைபிடிக்கணும், அனுஷ்டானம் பண்ணணும், எதுக்கு அதுல என்னெல்லாம் ப்ரொசீஜர் இருக்கு, என்ன முறைகள் இருக்குங்கிறது தெரிஞ்சுட்டோம். துவாதசி பாரணையில எது சேர்த்துக்கலாம் சேர்த்துக்க கூடாதுங்கிற விஷயங்கள் தெரிஞ்சுட்டோம். முக்கியமா துவாதசி பாரணையில இன்னைக்கு தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துப்பாங்க. ஏன்னா நல்லெண்ணெய் கடல் எண்ணெய் சம்பந்தமான விஷயங்கள் சேர்க்கறது இல்லை இல்லையா, அதனால அன்னைக்கு வந்து தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துப்பாங்க. அதுலயும் பாருங்க, தேங்காயோடைய மகத்துவம் நமக்கு தெரியும். வாய் புண்ணுல இருந்து ஆரம்பிச்சு குடல் புண்ணு எல்லாத்துக்குமே தேங்காய் பால்லாம் நம்ம எடுத்துக்கிறது வழக்கமா இருக்கு இல்லையா? தொண்டை கட்டினா கூட நம்ம தேங்காய் பால்ல மிளகுத்தூளை போட்டு நம்ம சாப்பிடுவோம். இது எல்லாமே கை வைத்தியம், பாட்டி வைத்தியம் என்னைக்கும் அதுதான் பெஸ்ட். அப்போ அந்த தேங்காய் எண்ணெயை வந்து அது நமக்கு எந்த ஒரு கெடுதலும் பண்ணாது. நெய்யுமே வந்து நமக்கு ஏதாவது ஒரு புண்ணு வயிற்றுல இருந்தா கூட அதை ஆற்றக்கூடிய ஒரு சக்தி கொண்டது. அதனால இந்த துவாதசி பாரணையில இத்தனை விஷயங்கள் அடங்கி இருக்கு. இனி இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க இந்த சொல்லியிருக்கிற விஷயங்களையும் உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களோட இதை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களுடைய உறவினர்கள் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இப்போ நம்ம ராசி பலன் செக்ஷன்ல வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள் எல்லாத்தையுமே நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். வரிசையா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ராசிக்குன்னு சொல்லிட்டு வரேன். அதையும் நீங்க கேளுங்க. உங்களுடைய கருத்துக்களை எனக்கு மெயில் பண்ணுங்க. நன்றி.